கடந்த அனர்த்த நிலைமையின் காரணமாக, அசாதாரண சூழ்நிலையின் காரணமாக மீன்பிடியை மேற்கொள்ளுகின்றவர்கள் மீன்பிடி தொழிலுக்கு செல்ல முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் அவர்கள் ஒரு மாத காலமாக அந்த அனர்த்தத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள். அதேபோல் பண்ணையாளர்கள் கால்நடைகளை இழந்திருக்கின்றார்கள், பாதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகின்றார்கள். உண்மையாக அவர்கள் தொழிலை இழந்திருக்கின்றார்கள். அவர்கள் மிகவும் வறுமை கோட்டுக்குள் இருக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள்.
பொறுத்தவரையிலே நுவரெலியா போன்ற மலைநாட்டு பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களுக்கு அவங்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் ஒரு திட்டமிட வேண்டும். அதுதான் நாமல் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய பெரிய ஒரு நன்மையாக இருக்கிறது. வீடுகளை கட்டி அவருடைய உயிர்களை எந்த நேரமும் எந்த அரசாங்கத்தாலையும் பாதுகாக்க முடியாத ஒரு நிலைமை இருப்பதனால் அவர்களை நிரந்தரமான முறையிலே அவர்களுக்கு பாதுகாப்பாக வாழக்கூடிய காணிகளை வழங்கி பொதுவான திட்டங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கௌரவ ஜனாதிபதி அவரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அது.
கடந்த மாதம் இந்த நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தங்களை மீள கட்டியெழுப்பதற்காக, மீள வளமைக்கு கொண்டு வருவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களுக்கு இந்த சபையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.